ம் ம் சொல்லுங்கண்ணா.
எந்த ஊர்?
நான் திப்பம்பட்டி சாமி.
ஆ.
இங்கேருந்து ஒரு பார்ட்டி சொல்லி போச்சம்பள்ளியிலேருந்து வன்னிங்குளம் அந்த காயமண்டி ஆற்று பிரிட்ஜை தாண்டி பெரிய மண்டி ஒன்று செட்டு போட்டு கேட்டின்னு போர்டு போட்டு அங்கேருந்து அனுப்பிச்சி விட்ருக்கேன்.
திப்பம்பட்டினா எங்க? ஆ. சரி. ஆ. சரி.
நிறைய பேர் அங்கேருந்து வந்திருக்காங்க.
ஆ.
ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே. அதில் ஒரு முக்கால்வாசி பேர் நல்லா இருக்காங்க.
ஆ. ஆ.
எல்லாருமே அவங்களும் சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
நானும் வந்துட்டு இங்கே வந்த பின்னால் ஒரு மண்டி வச்சிருந்தேன், சு சுமாராக போயிட்டு இருந்துச்சு. இப்போ அது நல்லா அருமையாக போயிட்டு இருக்குது.
ஆ.
இங்கே வந்த பின்னால் மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி இருந்துச்சு.
ஆ. ஆ.
அதெல்லாம் நல்லா சுத்தமாக கிளியர் ஆச்சு.
ஆ.
ஒரு தீட்டாவனத்தினால நான் ஒரு மாதம் வராமல் விட்டுட்டேன்.
ஆ.
அதுக்கு பின்னாடி திருப்பி வந்திருக்கிறேன்.
ஆ.
எனக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஆ.
இன்னும் கொஞ்சம் முன்ன பண்ண இருக்குது, அது நல்லா கிளியர் பண்ணி விடுங்க சாமி.
ஆ.
அதனால் நானும் சரி போச்சம்பள்ளியில் ஒரு கடை ஓப்பன் பண்ணுறேன், அங்கேருந்து பத்து பேர் அனுப்பிச்சி விடணும் அப்படின்னு ரொம்ப நான் விரும்புகிறேன்.
ஆ. ஆ. சரி சரி.
சரி சாமி, போடலாம் சாமி.
இது யூடியூப்பில் போடலாமாண்ணா?
ஆ.
ஒரு மாதமாக அட்ரஸ் தேடி நைட்டு பாப்பில் கண்டுபிடிச்சேன். இப்போ கேட்டுனே வந்தேன். காலையில் அஞ்சு
அட்ரஸா?
எழுந்து நடந்து பாருங்க, வலி இருக்காது.
மணி அஞ்சு அஞ்சு மணிக்கு வந்தேன். அட்ரஸா? ம் ராய ஹோட்டல்லேருந்து நான்
இருக்கா?
இல்லை சாமி,
ஆ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ.
இருந்துச்சு உடம்பு வலி, கை கால் வலியெல்லாம் நிறைய இருந்துச்சு.
ஆ.
இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஆ. ஆ.
நானும் மண்டி வச்சுருக்கேன் திப்பம்பட்டியில்.
சரி.
போச்சம்பள்ளியில் இன்னொரு மண்டி ஓப்பன் பண்ண போகிறேன்.
ஆ.
உடம்பு வலி, கை கால் வலியெல்லாம் இருந்தது, எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இன்றைக்கி இன்னும் ரெண்டு மூணு பேர் பின்னாடி வராங்க, அவங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆ.
எல்லாமே நல்ல உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அடுத்தது எங்கள் பையனும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறான், அவன் உடம்பும் குறைக்கிறதுக்கு கூப்பிட்டு வர போகிறேன்.
ம். ம்.
எல்லாமே நல்லா இருக்குது.
சரி. இப்போ இது இது யூடியூப்பில் போடலாம்ல?
போடலாங்க, தைரியமாக போடுங்க.
சரி.
நாற்பது பேருக்கு மேலே அனுப்பிச்சி விட்டுருந்தேன்.
ஆ.